اسا 2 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 கொடுறோம் மேடிகளை பாத்துட்டே இருக்க மாட்டோம் ஆமா காமிஷன் வாங்கிட்டு போறோம் போடா யாக்கறது கேக்குறது ஆப்ஷன் யார்கே கொடுத்தது கமிஷன் எங்கள கொடுத்தீங்க நீங்க கண்டவங்க கோயில் வர அந்த போகலாம் மையர் கேக்குறத நானே போ கொடுத்து வச்சிருக்கேன்

கோயிலுக்கு வரவருக்கு கொடி இருக்குறது சிம்பிளா கே ஆமா சார் எங்களுக்கு எங்களா கொடி கிடையாது பர்மிஷன் இல்லாதவருக்கு கொடி என்ன லாஜிக் எனக்கு